This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote Shopping App application is one of the online shopping app now available on Play Store and App Store. App name is BuyMote E-Shopping. Application link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆப்பை கிளிக் பண்ணி ஷாப்பிங் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Happy shopping.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாதுளை பழத்தை பழத்தோட நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாதுளை பழத்துக்குன்னு ஒரு தனி பேரே இருக்குது, சூப்பர் ஃப்ரூட். அந்த மாதுளை பழத்தை வந்து சூப்பர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைஞ்சு இருக்குது நம்ம உடம்புக்கு, நம்மளோட பல்லுக்கு, நம்மளுடைய ச தோலுக்கு, நம்மளுடைய கண்களுக்கு, அதுக்கப்புறம் நம்மளுடைய தலைமுடிக்கு. இதில் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாதுளை பழத்தை பால் கலக்காமல், சுகர் கலக்காமல் வெறுமனே நம்ம அந்த ஜூஸ் மட்டும் எடுத்து சாப்பிடும்போது நம்மளுடைய பிளட்டுக்கு, நம்மளோட ரெட் பிளட் செல்ஸுக்கெலாம் அவ்வளோ நம்மளுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி மாதுளை பழத்தை சாப்பிட்டு மிச்சம் மீதி அந்த தோல் இருக்குல்ல, அதை வந்து வெயிலில் காய வச்சு அதனுடைய பவுடர் எடுத்து நம்ம டீயாகவும் டிகாஷன் வச்சு சாப்பிடலாம். அந்த தோலை காய வச்ச அந்த தோலை நம்ம ஃபேஸ் பேக்காகவும் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாதுளை பழத்தில் பழம் வரத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பூ வரும். அந்த பூவோட பெட்டல்ஸ்லாம் இருக்குதுல்ல, அந்த இதழ்கள்லாம் எடுத்து நம்மளுடைய இதழ் வந்து காஞ்சிருக்கும் போது அந்த பெட்டல்ஸ்லாம் நம்ம உதட்டில் நார்மலாகவே நம்ம அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் காய விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பிளா லிப்ஸு பிளாக்காக இருக்கிறது எல்லாமே ரிமூவ் ஆகிடும், பிங்க்காக ஆகிடும் லிப்ஸு. மோஸ்ட்லி அப்பர் லிப்ஸ் தான் நிறைய பேருக்கு பிளாக்காக இருக்கும். அவங்களாம் இதை ட்ரை பண்ணுங்கள். பிறந்த ஒரு ஃபைவ் மந்த்து குழந்தைக்கெலாம் கூட லிப்ஸு பிளாக்காக இருக்கும்போது இந்த பெட்டல்ஸை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக லிப்ஸு வந்து பிளாக்காக இருக்காது குழந்தைங்களுக்குலாம். நம்ம சின்ன வயசு இது ட்ரை பண்ணும்போது அவங்க வளர வளர அவங்க லிப்ஸு வந்து எப்போவுமே பிங்க்காக மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி மாதுளை பழத்தோட அந்த தோல் இருக்குல்ல, அந்த தோல் மட்டுமே நம்ம காய வச்சு நம்ம அதில் ஒரு பவுடர் பண்ணி எடுத்து நம்ம அதை ஒரு டிகாஷனாகவும் போட்டு நம்ம ட்ரை பண்ணி குடிக்கலாம். அது நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லதாக இருக்கும். நம்ம மில்க்கை அவாய்ட் பண்ணிவிட்டு வெறுமனே நம்ம இந்த தோல், இந்த ஷெல்லில் இருக்கிற மாதுளை பழத்தோட ஷெல்லை வந்து நம்ம ட்ரை பண்ணி டீ, நம்ம டீ எப்படி எடுத்துப்போம், ஒரு தண்ணி வச்சு அந்த பவுட்ரு போட்டு டீ குடிக்கிற மாதிரி தான் இந்த மாதுளை பழத்தோட தோலை வந்து நம்ம தண்ணி நல்லா கொதிக்க வச்சு கொதிக்கிற தண்ணியில் அந்த பவுட்ரு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அந்த ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம தண்ணியை எடுத்து டீ குடிக்கிற மாதிரி நம்ம குடிச்சிக்கலாம். டேஸ்ட்டுக்கு தேவைப்பட்டால் தேனும் அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் நம்ம ஆட் பண்ணி குடிக்கும்போது நம்ம உடம்புக்கு அவ்வளோ அயன் சத்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும். நம்ம டீத் வந்து ரொம்ப எல்லோயிஷாக இருக்கா, உடனே மாதுளை பழத்தை அப்படியே நீங்கள் வெறும் வாயிலே போட்டு நல்லா மென்று நல்லா சிவிங் பண்ணி நல்லா மென்று சாப்பிடும் போது என்ன ஆகும்னா, அந்த பல்லில் இருக்கிற அந்த மஞ்சள் கறை எல்லாமே கிளியர் ஆகிடும். பல் ஃபுல்லாக பிரைட்டாக ஆகிடும். அதே மாதிரி மாதுளை பழத்தை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வரும்போது கண்ணில் ஒரு மாதிரி எல்லோயிஷாக இருக்கிறதெல்லாம் கிளியர் ஆகிட்டு கண்ணும் பிரைட்டாக இருக்கும். அதே சேம் மாதுளை பழத்தை நீங்கள் ரெகுலராக இது ஒரு ஹேபிட்டாகவே வச்சு நீங்கள் தினமும் ஒரு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் கிராம்ஸை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாலே ஃபேஸில் இருக்கிற அந்த சுருக்கம் எல்லாமே கிளியர் ஆகிடும். மாதுளை பழத்தூளை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து தலைக்கு பேக்காக போடும்போது தலை முடியும் நல்லா கரு கருன்னு நல்லா சூப்பராக வளரும் சூப்பராக வளரும் முடியும். அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் மாதுளை பழத்தில் இருக்குது. ஸோ எல்லோரும் மாதுளை பழத்தை ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். இந்த பெனிஃபிட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.